பாசுரம் ஆறு, மார்கழி ஆறாம் நாள். புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோவில் வெள்ளை விளிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். புல்லும் சிலம்பினகான் இந்த பாசுரத்திலிருந்து ஆண்டாள் தோழிகளை எழுப்புறதா குறிப்பிட்டிருக்கு. ஆனால் முதல்ல எழுப்புறது ஆழ்வார்களை. முதல்ல தனது தந்தையாய் ஆசானாய் குருவாய் எல்லாமுமாயிருக்கிற பெரிய ஆழ்வாரை இந்த பாசுரத்தில் எழுப்புறா. புல்லரையன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறது இல்லையா? பெரியாழ்வார் கருடனுடைய ரூபம். பறவைகளுடைய சத்தமெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. கோவிலில் வெள்ளை விழிச்சங்கின் அந்த சத்தமும் கேட்க ஆரம்பிக்குது. பிள்ளாய் நீ எழுந்திரு அப்படின்னு எழுப்புறா தோழிய. அது மட்டும் இல்லாமல் பூதகிவதம் சகடாசுரவதம் பற்றியும் இந்த பாசுரத்தில் குறிப்பிட்டு சொல்கிறா. வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்ட முனிவர்களும் யோகிகளும். முனிவர்கள் யோகிகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? அந்த பெருமாள் கோவிலில் நின்று ஹரி என்ற பேரரவம் ஹரி ஹரி ஹரின்னு அப்படி ஓசை எழுப்புறாங்களாம். இதெல்லாம் உனக்கு கேட்கலையா, எழுந்திரு அப்படின்னு தன்னோட தோழியை எழுப்புறா ஆண்டாள். இந்த பாசுரத்திலிருந்து ஆழ்வார் திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிறதுனால பெரியாழ்வார் ரூபத்தில் இருக்கிற கருடனை காமிச்சிருக்கேன். வெள்ளை விழிச்சங்கு அப்படிங்கிறதுனால சங்கு ஆண்டாள் அலங்காரம் எப்பயும் போல் பண்ணியிருக்கேன். இன்றைய கோலத்தில் வெள்ளை விழிச்சங்குன்னு ஒரு அழகான சங்கு கோலமும் போட்டிருக்கேன். பூதகி ஒரு அரக்கியாக இருந்தும் கிருஷ்ணரை ஒரு குழந்தை ரூபத்தில் அவருக்கு பால் கொடுக்க வந்து அவரை வதம் பண்ண வர்றா. ஆனாலும் கிருஷ்ணர் அந்த தாய்மை உணர்வை மதித்து அவருக்கு சாப விமோச்சனம் கொடுத்து அவளை வதம் செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த தாய்மை அப்படிங்கிறது எவ்வளவு உயர்வானது அப்படிங்கிறதையும் இதில் நாம் புரிஞ்சுக்கலாம். பூதகியோட சாப விமோச்சனமும் அதிலேயே கிடைச்சிடுறது. தோழிகள் எல்லாரையும் எழுப்ப போகிற ஆண்டாள் ஒரு ஒரு ஆழ்வாரையும் எழுப்புறதுல ரொம்ப குறிப்பிடுற ஒரு விஷயம், ஆண்டாள் காலத்திற்கு பின்னாடி வந்த மூணு பேரையும் ஆண்டாள் எழுப்புறா அப்படிங்கிறது தான். அதை நாம் இனி வர்ற பாசுரங்களில் பார்ப்போம். அவ பூமாதேவியோட அம்சம். இனி யாரெல்லாம் வந்து பெருமாள் நாமம் சொல்ல போகிறாங்கன்னு அவளுக்கு ரொம்ப அழகாகவே தெரியும் இல்லையா?
இந்த பாசுரத்தில் குறிப்பிட்டிருக்கிற திவ்ய தேசம் திருவன்வண்டூர், கேரள மாநிலத்தில் இருக்கிற திருவன்வண்டூர். நம்மாழ்வார் அவருடைய பாசுரத்தில் விடிவை சங்கொலிக்கும் திருவன்வண்டூர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆண்டாளும் இந்த பாசுரத்தில் சங்கோட பேரரவத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறனால இந்த பாசுரத்தில் குறிப்பிட்டிருக்கிற திவ்ய தேசம் திருவன்வண்டூர் அப்படின்னு நாம் பொருள் எடுத்துக்கலாம். அதற்காக ஒரு அழகான சங்கு கோலம் போட்டிருக்கேன். விளக்கு கருட விளக்கும் அழகான சங்கு விளக்குகளும் ஏற்றப்பட்டிருக்கு. இது இன்றைய பிரம்ம முகூர்த்த பூஜை. எல்லாருக்கும் நன்றி.